திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் டாக்டர் அம்பேத்கரின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு பூண்டி கலைவாணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்தர், கலியபெருமாள், முத்துப்பேட்டை ஒன்றிய செயலாளர் மனோகரன், மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் IV Kumaresan உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சாதியின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடு பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும் சக மனிதர்களிடம் உளமாற உறுதி கூறுகிறேன்.